பொய்யகல நாளும் புகழ் விளைத்தல் என் வியப்பாம் வையகம் போர்த்த வழங்கொலி நீர் கையகல கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி. இப்படிப்பட்ட இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த தமிழ்குடியில் இன்றைக்கு என்ன உங்கள் முன்ன கொண்டு வந்து நான் பேசலான்னு நினைக்கும் பொழுது, இந்த ஆண்டு பிறப்பு பற்றி பேசலாம் அப்படின்னு இன்னைக்கு முயற்சி எடுத்தேன். சரி, இந்த ஆண்டு பிறப்பு என்பது சித்திரையா தையா? இது தொடர்ந்து ஒரு விவாத பொருளாகவே தமிழர்கள் மத்தியில் போயிட்டு இருக்கு. சித்திரை தான் தமிழருடைய ஆண்டு பிறப்பா, இல்லை தை தான் ஆண்டு பிறப்பா அப்படின்னு பார்க்கும்போது, இதை ஒரு அறிவியல் சார்ந்து நான் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எந்த ஒரு இது மற்ற எந்த ஒரு சார்பற்று ஒரு அறிவியல் சார்ந்து மட்டுமே இதை வந்து உங்கள் முன்ன முன்வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து. அதனால இந்த ஆண்டு பிறப்பை பற்றி நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த பூமி என்பது, புவி என்பது ஒரு வட்டப்பாதைக்குள்ளே சூரியனை மையமாக வைத்து சுழலுவது, சுழன்று வருது, சுற்றிட்டு வருது. அப்போது இந்த சூரியனை தன்னைத்தானே இந்த பூமியை சுற்றி கொள்வதற்கு 24 மணி நேரமும், சூரியனை சுற்றி வருவதற்கு 365 நாட்கள் கணக்கிடப்படுகிறது. இந்த 365 நாள் என்பது என்ன, ஏன் வந்து அந்த 365 நாள் கணக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து ஒரு எளிமையாக ஒரு வந்து ஒரு கணக்கு, ஒரு வட்டத்திற்கு 360 பாகைகளை கொண்டது ஒரு வட்டம் நமக்கு தெரியும். இதை வந்து தமிழில் வந்து தொல் பழங்காலத்திலேயே வந்து தமிழர்கள் வந்து ஒரு நுண்மையான ஒரு கணித இயலை வந்து வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால், 60 நுண் விகலைகளை கொண்டது ஒரு விகலை. அப்படி 60 விகலைகளை கொண்டது ஒரு கலை, 60 கலைகளை கொண்டது ஒரு பாகை, 30 பாகைகளை கொண்டது ஒரு ஓரை, 12 ஓரைகளை கொண்டது ஒரு வட்டம். அப்போ 7,77,60,000 நுண் விகலைகளை கொண்டது ஒரு வட்டம். இது என்னது விகலை, இது பாகை அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒளி ஊடுருவுகின்ற, ஊடுருவி பாய்கின்ற அந்த பாதைக்கு பேர் தான் வந்து விகலைன்னு பேர். எப்படி வந்து நீர் வந்து ஒரு தன்னை ஒரு சமநிலைப்படுத்தி கொள்கிறதோ, எந்த ஒரு பள்ளம் மேடு எங்கே பாய்ந்தாலும் அந்த நீர் தன்னை சமநிலைப்படுத்தி வைத்துக் கொள்வது போல, இந்த ஒளியின் அந்த கீற்று கூட ஒரு சமநிலையை வைத்துக் கொள்கிறது. எப்படி என்று சொன்னால், அதற்கு வட்டம் என்பது சிறிது பெரிதெல்லாம் வந்து கணக்கில்லை. அது பாய்கின்ற அந்த ஓரை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ரேஸ் அப்படின்றாங்க இல்லையா, இது வந்து ஒரு சமநிலையை பேணி, அது எந்த மாதிரி வட்டமாக இருந்தாலும் 360 பாகைகளை கொண்டது ஒரு வட்டமாக வைத்துக் கொள்ளுகிறது. இந்த வட்டப்பாதையிலே பூமி வந்து சுழலுகிற போது 365 நாட்களை கொண்டு ஒரு ஆண்டாக ஆண்டு பிறப்பு பிறக்கிறது. இந்த ஆண்டு பிறப்புக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இது வட செலவு தென் செலவு என்று இரண்டு செலவுகளை கொண்டது. செலவு என்பது பயணத்தை குறிப்பது, செலவு என்பது பயணத்தை குறிப்பது. இது தென் செலவு, அதாவது வடக்கே இருந்து தெற்கே வருகின்றது தென் செலவு என்றும், தெற்கே இருந்து வடக்கே செல்வது வட செலவு என்றும் இரண்டு செலவுகளை இந்த சூரியன் வைத்துக் கொள்கிறது. அப்படி என்றால் தென் செலவு என்பது தெற்கு பகுதியை கொண்டது. இந்த தெற்கு பகுதியிலே தமிழகம் இருப்பதால் அந்த தென் பகுதியிலிருந்து அந்த சூரியன் பயணிக்கின்ற அந்த காலத்தை தான் நாம் தென் செலவு என்று சொல்லுகிறோம். இந்த தென் செலவு எங்கே தொடங்குகிறது என்றால், சுரவம், கும்பம், மீனம், மேழம், விடை, ஆடவை, கடகம், மடங்கல், கன்னி, துளை, நலை, சிலை என்று 12 ஓரைகளை அது கடந்து 365 360 பாகைகளை கொண்டு ஒரு ஆண்டு கணக்கை முடிக்கின்றது. அதனால் இந்த ஆண்டு பிறப்பு என்பது, தமிழ் ஆண்டு பிறப்பு என்பது தை என்று சொல்கிறார்களோ, அந்த தை என்பது சுரவ திங்களை கொண்டது. அதனால்தான் மகர சங்கராந்தி என்று சொல்கிறார்கள். சங்கரம் அப்படின்றது சூரியனை குறிக்கும். சங்கர சங்கராந்தி என்பது அந்த சங்கரன், அந்த சூரியனுடைய பாதை, அயனம் என்று சொல்வார்கள். சங்கர அயனம் அப்படின்னு, அயனம் என்றாலும் பாதையை குறிக்கும். அப்போ அந்த சூரியனுடைய பாதை வந்து மகர மீனிலிருந்து, அதாவது சுரவ மீனிலிருந்து தொடங்குவதால் அது மகர சங்கராந்தி என்று அவர்களும் சொல்லுகிறார்கள். நாமும் வந்து சுரவ திங்கள் என்று, சுரவ ஆண் மாதம் என்று, தை மாதம் என்று நாம் சொல்லுகின்றோம். ஆகையால் சுரவ பாதையிலிருந்து, சுரவ திங்களிலே சூரியன் தென் செலவிலிருந்து வட செலவை நோக்கி செல்லுகின்ற அந்த ஆண்டுதான் தமிழருக்கு முதல் ஆண்டு பிறப்பு என்பதை கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.